கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபா செலவான இந்த திட்டத்தை யாழ்ப்பாண புகையிரத நிலையத்துக்கு அமைச்சு கொடுத்திருக்கிறார்கள். சுத்தமான இந்த இடத்துல வந்து தண்ணீர் பொதுவாக கொஞ்சம் சவர்த்தன்மையாக இருக்கும். அப்போ இதில் ஸ்டேஷனில் வார ஆட்களுக்கும் இந்த அயலில் இருக்கிறவர்களுக்கும் இந்த தண்ணீர் பெரிய உதவியாக இருக்கும்.
புகையிரத நிலையத்துக்கு மட்டுமல்ல, இதை சுற்றியுள்ள மக்களும் பயனடைவார்கள் என்ற ஒரு முக்கியமான காரணத்தால் இதை செய்து கொடுப்போம்னு சொல்லி
இதில் எடுக்க விட்டதும் பெரிய முக்கியம். பெரிய தண்ணி தாவத்துக்கு ஓடி வந்து டக்குன்ட்டு வெயில் காலம் வந்து எடுத்துக்கொண்டு போகிறோம் நாங்கள். இல்லாட்டி ஒரு இடம் தண்ணி எடுக்கல, சரியான கஷ்டம் தண்ணி எடுக்கிறது.
எப்படி நாங்கள் வெளியில தான் தண்ணி எடுக்கிறோம். நாங்கள் நல்லூரில் தான் கூடுதலாக போய் எடுக்கிறோம். நாங்கள் இது கொஞ்சம் எடுக்கிறபடியாக எங்களுக்கு கொஞ்சம் எல்லாத்துக்கும் சுகம்.
நீர் MHC 72 என்ற இந்த அமைப்பு அவர்கள் கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபா செலவான இந்த திட்டத்தை யாழ்ப்பாண புகையிரத நிலையத்துக்கு அமைச்சு கொடுத்திருக்கிறார்கள். சுத்தமான இந்த இடத்துல வந்து தண்ணீர் பொதுவாக கொஞ்சம் சவர்த்தன்மையாக இருக்கும். அப்போ இதில் ஸ்டேஷனில் வார ஆட்களுக்கும் இந்த அயலில் இருக்கிறவர்களுக்கும் இந்த தண்ணீர் பெரிய உதவியாக இருக்கும். நாங்கள் எங்களுடைய புகையிரத நிலைய ரயில்வே திணைக்களத்தினுடைய சார்பிலையும் யாழ்ப்பாண புகையிரத நிலையத்தினுடைய சார்பிலையும் சீலனுக்கும் சாரி நன்றி அரசனுக்கும் அந்த அதோட இணைந்து அமைப்பை சேர்ந்தவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
அமைப்பு. வணக்கம். இது இந்த தண்ணீர் MHC 72ன்றது மானிப்பாய் இந்து கல்லூரியின் 72 பேட்ச் சேர்ந்த ஒரு 4-5 பேர் சேர்ந்து இது ஒரு 3-4 வருஷமாக செய்து கொண்டு வரோம். தனியாக தண்ணீர் சம்மந்தப்பட்ட திட்டங்கள் அதில் தான் செய்கிறது. இந்த முறை இவர்கள் கேட்டுக்கொண்டு வந்துக்கிறாங்க. இதில் தனியாக இந்த புகையிரத நிலையத்துக்கு மட்டுமல்ல, இதை சுற்றியுள்ள மக்களும் பயனடைவார்கள் என்ற ஒரு முக்கியமான காரணத்தால் இதை செய்து கொடுப்போம்னு சொல்லி இது இயங்க முடியாமல் இருந்த இதை ஒரு மாற்றி செய்து கொடுத்திருக்கிறோம், மீளமைச்சு கொடுத்துருக்கிறோம்.
அளவுக்கு முழுக்க மீளமைச்சு கொடுத்துருக்கோம்.
ரைட், நன்றி.
மற்றது நன்றி.
நாங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் ஓடி வந்து இந்த தண்ணி எடுக்கிறதுக்கு இவ்வளோ சுகம் எங்களுக்கு. ஆனால் அதை குடிக்கவே ஒரு இனிமையான ஒரு தன்மை, ஒரு இனிமை தன்மை இருக்குது. அதனால் இதை நாங்கள் பாவிக்கிறோம். எப்படி நாங்கள் வெளியில தான் தண்ணி எடுக்கிறோம். நாங்கள் நல்லூரில் தான் கூடுதலாக போய் எடுக்கிறோம். நாங்கள் இது கொஞ்சம் எடுக்கிறபடியாக எங்களுக்கு கொஞ்சம் எல்லாத்துக்கும் சுகம்.
தண்ணி குடிக்கிறது நல்லா இருக்குது. வந்து இதில் அந்தரத்துக்கு ஓடி வந்து தண்ணி எடுக்கிறது ரொம்ப சுகமாக இருக்குது. தண்ணி நல்லா வந்து இருக்குது. ஒரு தடவை தண்ணி எடுக்கணும், தண்ணி எடுக்கிறது.
எங்களை இதில் எடுக்க விட்டதும் பெரிய முக்கியம். பெரிய தண்ணி தாவத்துக்கு ஓடி வந்து டக்குன்ட்டு வெயில் காலம் வந்து எடுத்துக்கொண்டு போகிறோம் நாங்கள். இல்லாட்டி ஒரு டைம் தண்ணி எடுக்கல, சரியான கஷ்டம் தண்ணி எடுக்கிறது.